Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் ஆஹிலுக்கு ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டு அவன் கையில் இருக்கிற கன்னை இந்த சூனியக்காரியும் பிடுங்கி வச்சுட்டு இருப்பா. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்துட்டு இவளால் கன்னை மறைக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. ஏன்னா அவன் கன்னை வந்து அவகிட்ட கொடுத்தது அவனுக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால கன்னை எங்கள் ஆஹில், அப்புறம் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டால் தெரியல, எனக்கு திடீர்னு ஏதோ மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு, அப்புறம் நான் கன்னை இவகிட்ட தான் கொடுத்தேன், கன்னை கொடு அப்படின்னு சொன்னதும் அவளும் பயந்துக்கிட்டே கன்னை அவங்க கிட்ட கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் ஆகிலும் அவங்க கிட்ட சொல்கிறான், இதில் கொலகாரனோட கைரேகை இருக்குது, இதை வச்சு கொலகாரன் யாருங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு இந்த பக்கம் திரும்புறான். பார்த்தா ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. இந்த சூனியக்காரி வேற முறைச்சிக்கிட்டு இருக்கா. அப்படின்னா இவ பண்ண வேலை தான் போல. வெளியே வந்து பார்த்தா அந்த போலீஸ்காரவங்க காரை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு வண்டியில் போயிட்டு இடிச்சிட்டாங்க போல. ஸோ அதனால அந்த வண்டிக்காரர் நின்றுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு நம்ம ஆகிலும் வந்துட்டு அவங்கள சமாதானம் பண்ணிட்டு இருக்கா. அந்த கேப்பை யூஸ் பண்ணி அந்த கார்லேயே கன்னை வச்சுட்டு போயிட்டாங்க போல. அங்கே அந்த சூனியக்காரியும் வந்துட்டு அந்த பேக்ல இருக்கிற கன்னையுமே எடுத்து கையில் வச்சுக்கிறா. அதுக்கப்புறம் இவங்களும் அந்த வண்டிக்காரை சமாதானம் பண்ணிவிட்டு காரில் வந்துட்டு கன்று இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா பேக்கில் கன்று இல்லை. சார் கன்னை காணோம் அப்படின்னு சொன்னதும் இவனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. என்ன சார் கன்னை நான் உங்ககிட்ட தானே கொடுத்தேன், இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு என்னமோ இது அந்த கொலகாரனோட பிளானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்மள அந்த பக்கமாக டைவர்ட் பண்ணிட்டு அவன் கன்னை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஆஹிலுக்கு சம கோவம் வந்துருது. எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கையே அந்த கன்று மட்டும்தான், அதையும் இப்படி தொலைச்சிட்டு வந்து நிற்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். இந்த பக்கம் இந்த சூனியக்காரியம் கண்ணை எடுத்த விஷயத்தெல்லாம் அந்த நீலாம்பரிக்கிட்ட சொன்னால் அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. உன்னை நான் மருமகளாக கூட்டிகிட்டு வந்து நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு எனக்கு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கா. சரி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்க, நான் போயிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை போயிட்டு முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னா அவ கேட்குறா, எனக்கு என்னமோ நீ அவங்க ரெண்டு பேரையும் பழி வாங்குறதுக்காக மட்டும் பிடிச்சி வச்சுக்கலன்னு தோணுது அப்படின்னு சொன்னா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் என் விஷயத்துல தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஆகிலோ வீட்டில் கன்று தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் இருக்கான். அப்போ பார்த்தா அங்கே அந்த லத்தீஃபும் வந்துட்டு உங்களை யாரோ பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் யாரையும் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இல்லை ஆகில் சார், அவர் ஏதோ கொண்டு வந்திருக்காரு, அதை உங்களை பார்த்து தான் கொடுக்கணும்னு சொல்கிறாரு, சுலைமான் அங்கிள் அனுப்பிச்சாலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் உடனே இவனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அவர் அனுப்பிச்சாலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போயிட்டு பார்த்தா அங்கே ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்காரு. கையில் வந்து ஒரு கிஃப்ட் பேக் வச்சிருக்காரு. இதை சுலைமான் தான் கொடுக்க சொன்னார் அப்படின்னு. ஆனால் அவர் தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இதை என்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னார், அதுவும் உங்ககிட்ட மட்டும்தான் கொடுக்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட்டை நம்ம ஆகில் தான் அவருக்கு கொடுத்துருப்பான். பட் இருந்தாலும் அதை திரும்ப இவனுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காரு. கூடவே அதில் ஒரு கவருமே கீழே விழுகுது. அந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் அவர் எழுதியிருக்காரு, உன்னோட அப்பா கொலையை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற டால் ஃபேக்ட்ரிக்கு போ, அந்த டால் ஃபேக்ட்ரிக்கும் உன்னோட அப்பா கொலைக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி எழுதியிருக்காரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் அப்பா கொலைக்கும் அந்த ஃபேக்ட்ரிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இவன் லேப்டாப்பில் அந்த டால் ஃபேக்ட்ரியோட நேமெல்லாம் போட்டு சர்ச் பண்ணி பார்க்குறான். அதில் பார்த்து அவனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. ஏன்னா அதில் அந்த டால் ஃபேக்ட்ரியை போட்டு சர்ச் பண்ணி பார்த்தா கூகுளில் நம்ம ஹீரோயினோட அப்பா அம்மா ஃபோட்டோ தான் வந்திருக்கு. அதாவது அசத் ஜோயாவோட ஃபோட்டோ தான் இருக்குது. கூடவே அந்த நீலாம்பரியும் நிற்கிறா அந்த ஃபோட்டோவில். இதை பார்க்குற நம்ம ஆஹிலுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா எப்படி சனமோட பேரண்ட்ஸ் கூட இருக்காங்க அப்படின்னா, அம்மாவுக்கு சனமோட அப்பா அம்மாவை அப்போ ஏற்கனவே தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பா கொலைக்கும் அந்த ஃபேக்ட்ரிக்கு என்னதான் சம்மந்தம் இருக்குது, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஃபேக்ட்ரிக்கு உடனே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு லத்தீஃபை கூப்பிட்டு நான் பக்கத்தில் இருக்கிற டால் ஃபேக்ட்ரிக்கு போகிறேன், சனம் வீட்டுக்கு வந்த உடனே அவளை எனக்கு கால் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பிடுறான் அந்த ஃபேக்ட்ரிக்கு. இந்த பக்கம் அந்த நீலாம்பரி ஒரு முக்கியமான வேலை விஷயமா வெளியே போகிறேன்னு சொன்னா இல்லையா, எங்கே வந்திருக்கான்னு பார்த்தா அவளோட பொண்ணை தேடி தான் வந்திருக்கா. அந்த அம்மா அட்ரஸ் கொடுத்துச்சு இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு போய் பாரு, அங்கே தான் வந்து உன்னோட பொண்ணு இருக்கா என்னோட ஃப்ரெண்டு கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அட்ரஸை தேடிக்கிட்டு தான் அந்த அம்மாவோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருக்கா. ஒவ்வொருத்தவங்கள்ட்டயா கேட்டு கடைசியாக அந்த அம்மாவோட வீட்டையுமே கண்டுபிடிச்சிட்டா. பார்த்தாங்க ஒரு வயசான அம்மா தான் இருக்குது. நீ தான் ஜமீலாவா, என்னோட பொண்ணு எங்கே இருக்கா, என்னோட பொண்ணை தேடி தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்னோட பொண்ணு இங்கே தான் இருக்காள், அவளை கூப்பிடு அப்படின்னு சொன்னா அவள் இங்கே இல்லை அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்லுது. அதாவது இவளோட பொண்ணு அந்த ஜெயிலர் அம்மா கொடுத்து வளர்க்க சொன்னது என்னமோ உண்மை தானா, ஆனால் அன்னைக்கே வந்து ஒரு ஆள் அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாராம். ஸோ அதுக்கு பதிலாக காசு வேற கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு தான் பொண்ணை அங்கேருந்து தூக்கிட்டு போயிருக்காரு. அதனால உன் பொண்ணு இப்போ எங்கே இருக்கானே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இவ சொன்னதும், என் பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், என் பொண்ணை பற்றி உனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கும்போது நீ மட்டும் எதுக்காக உயிரோட இருக்கணும், சாகடி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருக்கா. அந்தம்மா வலி தாங்க முடியாமல் கதறிட்டு இருக்கும் போது டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துட்டு போது, எனக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னதும் என்ன தெரியும்னு கேட்டா, அவர் அப்படி பணத்தை கொடுத்துட்டு பிள்ளைய வாங்கிட்டு போகும்போது ஏதோ ஒரு ஃபோட்டோ மாதிரி ஒன்று கீழே போட்டு போயிட்டாரு போல. அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னதும் என்ன ஃபோட்டோ, அது என்கிட்ட காமி அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மாவும் அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிக்குது. அந்த ஃபோட்டோவை பார்த்த அடுத்த செகண்டு நான் என் பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஃபேக்ட்ரிக்கு திரும்பவும் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ இங்கேருந்து கிளம்பிடுறா. அதே சமயம் இந்த சுனியக்காரியும் அவங்க ரெண்டு பேரையும் கையை கட்டி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. அப்படியே ஒரு இடத்துல போயிட்டு அடைக்க போகும்போது டக்குன்னு நம்ம சனம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுறா. அவகிட்டேருந்து எஸ்கேப் ஆகி ஒரு குடோன் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா யாரோ ஒரு ஆள் இருமுற சத்தம் கேட்குது. யார் இங்கே இருக்கா, யாரோட இருமல் சத்தம் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஆள் அங்கே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவர் யார் என்னன்னு அவரோட முகம் தெரியல. சரி அவரை போயிட்டு காப்பாற்றலான்னு பார்த்தா கரெக்டாக அந்த இடத்துக்கு நீலாம்பரி வந்துடுறா. ஸோ அதனால இவளும் அந்த பக்கமாக மறைஞ்சிக்கிட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே இவரும் சொல்கிறாரு, ஒரு வழியாக மாபேகம் என்னை பார்க்க வந்துட்ட போல அப்படின்னா என்னோட தேவை உனக்கு இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிமிந்து பார்க்குறாரு. பார்த்தா நமக்கு பயங்கரமான ஷாக்கு. சனமும் பார்த்துட்டு ஷாக் ஆகுறா. ஏன்னா இவர் வந்து நம்ம ஆகிலோட அப்பா, இவர் செத்து போயிட்டாருன்னு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இவர் என்னடானா உயிரோட இருக்காரு. இதை பார்த்து நம்ம சனம்க்கோ பயங்கரமான ஷாக்காக இருக்குது. இவர் ஆகிலோட அப்பா வச்சே அப்படின்னா இவர் உயிரோட தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அவளும் சொல்கிறா, ஆமாம் நான் உன்னை சந்திக்க வேண்டிய நிலமை வந்துருச்சு, ஏன்னா நீ தானே என்னோட பொண்ணை வச்சிருக்க, என்னோட பொண்ணு எங்கே இருக்கா சொல்லு, அவள் எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டா உன் பொண்ணு உனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்கிறாரு. என் பொண்ணு மட்டும் எனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கேன் அப்புறம் ஒன்றா அப்படின்னு சொன்னதும் என்ன என்ன பண்ண போற, என்னை கொலை பண்ண போறியே, என்னதான் நீ ஆல்ரெடி கொன்னுட்டியே, திரும்ப எத்தனை தடவை தான் என்ன கொல்லுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நீ கொன்னாலும் பரவாயில்ல உன் பொண்ணு எங்கே இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்குற நம்ம சனம்க்கு ஒன்றுமே புரியல, என்ன இந்த நீலாம்பரிக்கு பொண்ணு வேற இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு இருக்கா.
இவளுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா ஹார்ன் சவுண்டு கேட்குது, கார் வர சவுண்டு. டக்குன்னு இவளும் போயிட்டு ஜன்னல் பக்கமாக பார்த்தா நம்ம ஆகில் தான் வந்து நின்றுட்டு இருக்கான் அந்த ஃபேக்ட்ரி பக்கத்தில். அம்மாவோட கார் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு இவனுக்கு ஒன்றுமே புரியல. அம்மாவுக்கு வேற கால் பண்ணிகிட்டே இருக்கான். உடனே இவளும் போயிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நீ சொல்கிறது சரிதான், உன்னை நான் கொல்ல மாட்டேன், ஆனால் உன்னோட பையன் ஆகில் அவனை நான் கொன்றுவேன், உன்னோட பையனை நீ பார்க்கணுமா வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு ஜன்னல் பக்கமாக காமிச்சிட்டு இருக்கா. பார்த்தா நம்ம ஆகிலும் அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப டென்ஷனாக வேற இருக்கான், அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா என்னோட பையனை, சாரி உன்னோட பையனை, அவன் வந்து என்னை காணோண்டி எவ்வளோ பதறி போயிட்டு இருக்கான் பாரு, அம்மாவோட காரை பார்த்துட்டு தான் இவ்வளோ பதட்டமாகறான், பார்த்துக்க உன்னோட பையனை, அவன் தான் உன்னோட பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவருக்கும் ரொம்ப எமோஷனல் ஆகிடுது. பல வருஷம் கழிச்சு தன்னோட பையனை பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் சின்ன வயசுல வந்து நம்ம ஆகில அடிச்சு கொடுமைப்படுத்திருப்பார் இல்லையா, ஸோ அது எல்லாமே இந்த நீலாம்பரி சொன்னதுனால தான் அவர் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவளோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு சொத்தெல்லாம் மாற்றி எழுதியிருப்பாரு. ஸோ இப்படி பையனை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இவளும் சொல்கிறா, உன்னோட பையனை நல்லா பார்த்துக்கிட்டியா, அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கையால் சாக போகிறான், நீ மட்டும் என் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்ல நான் இப்போவே அவனை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை அந்த பக்கமாக காமிக்கவும் டக்குன்னு இவரும் ஸ்டாப் பண்ணிட்டு, வேணா வேணா என் பையனை நீ கொன்றாத, உனக்கு உன் பொண்ணு தானே வேணும், அவள் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருக்கா, அவளோட நம்பர் கூட என்கிட்ட இருக்கு, நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்பரை கொடுத்துட்றாரு போல. அதுக்கப்புறமா இவளும் வந்துட்டு தனியாக ஃபோன் பண்ணி பார்க்குறா. பொண்ணுக்கு ஃபோன் வந்து அந்த பக்கமாக போக மாட்டேங்குது. பட் வாய்ஸ் மெயில் அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இவளும் வாய்ஸ் மெயிலை போடுறா. இங்கே பாருமா, நான் தான் உன்னோட அம்மா பேசுகிறேன், நீ எப்படி இருக்க, நீ தான் என்னோட பொண்ணுங்கிற விஷயமே எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்துச்சு, நீ செத்து போயிட்டேன்னு நான் இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ உயிரோட இருக்கங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, நான் உன்னை உடனே பார்க்கணுமா, நான் உங்ககிட்ட பேசணும், இந்த மெயிலை பார்த்த உடனே அம்மாவுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அனுப்பிச்சிட்றா. மெயில் அனுப்பிச்சிட்டு இந்த பக்கம் திரும்பினா நம்ம ஆகில் வந்துட்டு இருக்கான். அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம சனமும் போயிட்டு அவர்கிட்ட அஸ்லாம் அலைக்கும்னு சொல்கிறா. நீ யாருமான்னு கேட்டா, என் பேர் சனம், நான் ஆகிலோட மனைவி, உங்களோட மருமக அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பையனுக்கு அப்போ கல்யாணம்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, நீ வந்ததும் நல்லதுக்கு தாம்மா, அந்த நீலாம்பரிக்கிட்டேருந்து என்னோட பையனை போய் காப்பாத்துமா அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நான் உங்களை காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, என்ன விடுமா, நான் எப்படியோ போயிட்டு போகிறேன், ஃபர்ஸ்ட் என்னோட பையனை அந்த நீலாம்பரிக்கிட்டேருந்து காப்பாற்று, உடனே போ, அவன்கிட்ட நீலாம்பரியை பற்றின எல்லா உண்மையுமே சொல்லிடுமா, இல்லைனா அவ அவனை கொன்னுடுவா, உடனே போயிட்டு என் பையனை காப்பாற்று அப்படின்னு சொன்னதும் அவளை அங்கேருந்து போயிடுறா ஆகில காப்பாத்துறதுக்காக. அதுக்குள்ள இவனும் கேட்குறான், அம்மா நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, அகில் நீ வந்துட்டியாப்பா, நான் உன்னை தேடி தான்ப்பா இங்கே வந்தேன், லத்தீஃப் வீட்டுக்கு போனதும் அவ சொன்னா நீ இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கேன்னு, அதான் உனக்கு ஏதோ ஆயிடுமோன்னு நினச்சி நான் இங்கே வந்துட்டேன்ப்பா, நீ எதுக்காகப்பா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த ஃபேக்ட்ரி வரைக்குமே வந்த அப்படின்னு கேட்டா, அப்பாவோட கொலைக்கும் இந்த ஃபேக்ட்ரிக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சுலைமா அங்கிள் இறந்து போகிறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு லெட்டரில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னா, இங்கே பாருப்பா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த கொலை விஷயத்தெல்லாம் மறந்துரு, ஏற்கனவே நான் ஒரு பையனை இழந்துட்டேன், உன்னையும் நான் இழக்க விரும்பலை, இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாத, எனக்கு நீ தான்ப்பா முக்கியம், வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து அழைச்சிட்டு போக பார்த்தா அப்பா பின்னாடி ஒரு குரல் கேட்குது ஆகில்னு சொல்லிட்டு. பின்னாடி திரும்பி பார்த்தா இவனுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. நம்ம சனம் தான் வந்து நின்றுட்டு இருக்கா.
சனம் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டால் இந்த கேள்வி உங்கள் அம்மாவை பார்த்து கேளுங்க, ஏன்னா அவங்களால தான் நான் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன், நான் மட்டும் இல்லை என்னோட தங்கச்சி இங்கே மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொன்னது இவனுக்கு ஒன்றுமே புரியல. எனது தங்கச்சியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம சகரையுமே காமிக்கிறாங்க. அவளை வந்து ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருப்பா போல அந்த சுனியக்காரி. அங்கே பக்கத்தில் ஆணி இருக்குது. அந்த ஆணியில் அவள் கையை கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கயிறை வந்துட்டு அப்படியே அவுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஒரு வழியாக அவுத்துட்டா. அதுக்கப்புறம் இங்கேருந்து தப்பிச்சாகணும். பட் வந்து டோர் லாக் ஆயிருக்கு. உடனே அங்கே பார்த்தா அங்கே ஒரு ராடு கிடக்கு. அந்த ராடை வச்சு அந்த லாக்கை ஓப்பன் பண்ணி வெளியேயுமே வந்துடுறா. அதுக்குள்ளே இங்கே இவனும் கேட்குறான், ஏன்னா நீ ஹயாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கியான்னு கேட்டால், இல்லை நான் ஹயாவை பற்றி பேசல ஆகில், என்னோட கூட பிறந்த ட்வின் சிஸ்டரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் ரெண்டு பேருமே உங்கள் அம்மா தான் இந்த இடத்துல எங்களை அடைச்சி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்கள் அம்மா நல்லவங்க கிடையாது, அவங்க ஒரு கொலகாரி. என்னோட அப்பா அம்மாவை கொலை பண்ணி என்னோட ட்வின் சிஸ்டர் என்கிட்ட இருந்து பிரிச்சதே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது. இருந்தாலும் என் அம்மாவை பற்றி தான் பேசுகிறங்கிறத நீ மறந்துடாத அப்படின்னு சொன்னால், உங்கள் அம்மா தான் என்னோட அப்பா அம்மாவை கொலை பண்ணாங்க, என் அப்பா அம்மாவும் உங்கள் அம்மாவுக்கு ஏற்கனவே தெரியும், வேணும்னா கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொன்னதும் இவளுக்கா சமக்கம் வருது. என்ன எல்லாத்தையும் உளறிட்டு இருக்காளே, இப்படியே போச்சுன்னா ஆகில்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு எப்படிப்பா இவளோட அப்பா அம்மாவை பற்றி தெரியும், எனக்கு அவங்கள யாருனே தெரியாது அப்படின்னு சொன்னதும் நம்ம ஆகில் டக்குன்னு யோசிச்சு பார்க்குறான். அந்த லேப்டாப்பில் போட்டு பார்க்கும்போது சனமோட அப்பா அம்மா கூட நீலாம்பரியும் தானே இருந்திருப்பா. அதை யோசிச்சு பார்த்துட்டு, அம்மா நான் கூகுளில் அந்த ஃபேக்ட்ரியை பற்றி சர்ச் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் இவளோட அப்பா அம்மா கூட இருந்தீங்க அப்படின்னா இவளோட அப்பா அம்மாவை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தானே அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட ஏற்கனவே இவ கேட்டிருக்காள், என்னோட அப்பா அம்மா பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் அப்போவே நான் தெரியாதுன்னு சொல்லிட்டேனே, எனக்கு தான் கண்ணு தெரியாதுல்லப்பா, அப்புறம் எப்படிப்பா எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி இவ லாக் பண்ணிட்டு இருக்கா. ஸோ சனம்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி அதை விடுங்க அகில், என்னோட தங்கச்சி நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, ஏன்னா அவள் பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருப்பா, அவள் கொஞ்ச நாள் உங்கள் கூட வாழ்ந்தும் இருக்கா, அதில் சில பல மாற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க தானே அப்படின்னு சொன்னதும் நம்ம ஆகிலும் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறான். சில விஷயத்தை போயிட்டு சனம்னு நினச்சிட்டு இவன் சகர்கிட்ட போயிட்டு பேச போகும்போது அவள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிருப்பா. ஸோ அது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்கான். என்னோட தங்கச்சி இவங்க தான் கடத்தி வச்சிருக்காங்க, நான் உங்களோட டைரியை கூட எரிச்சேனா ஆகில், அதுக்கு காரணமும் இவங்க தான், இவங்க தான் அந்த டைரி எரிக்க சொன்னாங்க, அப்போ தான் என்னோட தங்கச்சியை விடுவேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அந்த டைரியை எரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் டக்குன்னு நீலாம்பரியும் என்னம்மா கதை சொல்கிற, நீ சொல்கிற கதையை வச்சு ஒரு படமே எடுக்கலாம் போல, உனக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சு, அதுவும் ட்வின் சிஸ்டரா, இதை பற்றி அவள் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையா ஆகில், இப்போ வந்து தங்கச்சி இருக்கு, நான் வந்து அவளை கடத்தி வச்சுக்கிட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்கா, இவ சொல்கிற எதையுமே நம்பாத, இவ சொல்கிறதெல்லாம் போய், அது மட்டும் இல்லாமல் அவள் சொல்கிறாங்கிறதுக்காக உன் அம்மாவே நீ சந்தேகப்படுவியா, அப்போ உன் அம்மா உனக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன், நீ பண்ண கொலையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு நான் உனக்காக ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அப்படி ஒரு கொலையே நடக்கலைன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டால், ஆமாம் அகில், உங்களோட அப்பா உயிரோட தான் இருக்காரு, அவர் இங்கே தான் இருக்காரு, வாங்க என் கூட பேஸ்மெண்ட்டுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனா டக்குன்னு அவங்க கையை பிடிச்சி இவ இழுத்துட்டு இருக்கா. அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா, அவ ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கா, உளறிட்டு இருக்கா, வாப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போக பார்த்தா நம்ம சனமோ ஒரு தடவை என் கூட பேஸ்மெண்ட்டுக்கு வந்து தான் பாருங்களேன், அப்புறம் உங்களுக்கு எல்லா உண்மையுமே புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இழுத்துட்டு போனா டக்குன்னு இவ பேச்சை மாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு நம்ம செகர் வந்துடுறா. யாரோ வராங்க, காலடி சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேச்சை மாத்திடுறா.
பார்த்தா நம்ம சகர் தான் வந்து நின்னுட்டு இருக்கா. இவனுக்கா பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அப்போ நம்ம சனம் சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவளோ சொல்கிறா, நம்ம சகர் நான் வந்த காலடி சத்தம் உங்களுக்கு எப்படி கேட்டிருக்கும்? ஏன்னா நான் தான் செப்பலே போடலையே, அப்புறம் எப்படி நான் தான் வந்தேன்னு உங்களுக்கு தெரியும்? ஏன்னா நீங்கள் வந்து என்னை கண்ணால் பார்த்து தான் கண்டுபிடிச்சிங்க நான் தான் இங்கே வந்திருக்கேன்னு. ஏன்னா நீங்கள் குருடி இல்லை, உங்களுக்கு நல்லாவே கண்ணு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த குண்டை வேற தூக்கி போடவும் நம்ம ஆகிலுக்கு ஒன்றுமே புரியல. அவன் அப்படியே அம்மாவை பார்க்குறான், என்னம்மா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல். ஒரு வழியாக ஆகிலுக்கு ஒரு ஒரு உண்மையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் இவன் நம்புவானா நம்ப மாட்டானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.